உயர் கேண்மை வரலாற்றுக் கதை பகுதி 6. மதிவாணன் வணிக நிமித்தம் சென்று இருந்த நட்பு தேசத்தின் மேல் முன்னறிவிப்பு ஏதுமின்றி வேறொரு தேசம் போர் செய்ய கிளம்பி வந்து விட்டது. கொடுங்கோல் ஆட்சி மன்னனாகத் திகழ்ந்த அந்த மலைத்தேசன் நட்பு தேசத்திடம் போர் செய்ய வந்தது மதிவாணன் மனதில் சினத்தை தூண்டியது. அரச பரம்பரைக்கே உண்டான சினமும் ஊக்கமும் பொங்க அவன் தன் உடன் வந்தாரை அனுப்பி தன் தேசத்து போர் வீரர்களை அனுப்புமாறு தகவல் அனுப்பினான் அரண்மனைக்கு. தன் நட்பு தேச மன்னனுடன் கைகோர்த்து போரில் இறங்கினான் மதிவாணன். அவன் உடன் இருந்தது அந்த நட்பு தேச மன்னனுக்கு ஆறுதலாக இருந்தது. பெரிய சாம்ராஜ்யத்தின் பேரரசின் ஒரே மகன் மதிவாணன் தனது சிற்றரசுக்கு உதவ முன்வந்தது கண்டு நெகிழ்ச்சி அடைந்தான். போர் தொடங்கியது. மலைதேச ராஜனின் போர் வீரர்கள் மிகுதியாக இருந்தார்கள். அதனால் தன் நாட்டுப்படை வந்துவிட்டால் எளிதில் ஜெயித்து விடலாம் என்று மதிவாணன் எண்ணினான். அவன் தன் சொந்த தேசம், அரண்மனை, தகப்பனார், ராணியின் அட்டகாசம், ஏன் தன் ஆத்ம நண்பன் கலைவாணனை பற்றிய சிந்தனை அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு முழு மூச்சாக போரில் இறங்கி களத்தில் பலரையும் வீழ்த்தினான். எதிரிகளை பந்தாடிய மதிவாணனின் ஆற்றல் கண்டு மகிழ்ந்த நட்பு தேச சிற்றரசன் அவனுடைய படை வந்துவிட்டால் சீக்கிரம் போர் முடிந்துவிடும், ஆனால் தாமதமாகிறதே என்று சிந்தித்தான். மதிவாணன் அவசரமாக அனுப்பிய வணிகர்கள் இந்த விபரம் அனைத்தும் மகாராணியிடம் கூறினார்கள். அந்த சதிகாரியோ ஆண்டவனே அவள் பக்கம் இருப்பதாக அகமகிழ்ந்து போய்விட்டாள். இப்படி சந்தர்ப்பம் கிடைக்குமா என்ன? மிகுந்த நல்லவர்களும் மிகுந்த கெட்டவர்களும் தளர்வதே இல்லை. தங்கள் ஆசாபாசங்களை விட்டு கொடுத்தாலும் இரு நோக்கினரும் தத்தம் நோக்கான ஒன்றை உயிர் மூச்சு உள்ளவரை விட்டுத் தருவதில்லை அல்லவா? மகாராணி படையை தயார்படுத்துவதாக செய்தி மட்டும் அனுப்பிவிட்டு அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இந்த ஒரு செய்தியை மட்டும் மக்களுக்கு தெரிவிக்காமலும் விட்டுவிட்டாள். மேலும் அந்த வணிகர்களையும் வெளியே விட்டால் செய்தி வெளியில் தெரிந்துவிடும் என்று கருதி அவர்களையும் சிறையில் அடைத்தாள். தீய சக்தியின் ஆட்டம் உச்சம் பெற்றதைப் போல் இருந்தது அந்த நிலை. மேலும் 2 நாட்களாகியும் போர் நிறுத்தமாகாததால் சற்று சோர்வுற்றான் மதிவாணன். தன் தேசப்படை இன்னும் வராத காரணத்தையும் அறிய முடியவில்லை. அரண்மனையில் மகாராஜா இறந்து விட்டார் என்ற செய்தி கூட அவனுக்கு தெரியவில்லை. போர் இன்னும் முடியவில்லை. எதிரி நாட்டு அரசன் நட்பு தேச அரசனை சிறைப்பிடித்தான். பலரையும் கொன்றான். அவன் படை மிகுந்த வல்லமை பெற்றதாக இருந்தது. அந்த அரசன் சிறைப்பட்டதால் மிகுந்த சினம் கொண்ட மதிவாணன் வலிமையுடன் போராடினான். இந்நேரம் மதிவாணன் கதை முடிந்திருக்கும் என எண்ணினாள் ராணி. திருமணம் ஆனவர்க்கே முடிசூட்டுவது வழக்கம். எனவே மகாராஜா இறப்பு மற்றும் மதிவாணனின் நடக்கப்போகும் இறப்பு என்று கணக்கு போட்டு தன் மகன் சிவநேசனின் முடிசூட்டு விழா பற்றி கனவு கண்டாள் ராணி.
தானே ஒற்றை ராணியான பின்பு இந்த பேரரசு முழுவதும் தன் வசமாகப் போவதை நினைத்து ஆனந்தமாக இருந்தாள். அதற்குள் எப்படியோ நட்பு தேச ஒற்றர்கள் ஓடோடி வந்து தலைமை தளபதியிடம் நடந்த யாவற்றையும் கூறிவிட்டார்கள். அதிர்ச்சி அடைந்த போர் வீரர்கள் அனைவரும் தளபதி தலைமையில் நட்பு தேசம் நோக்கி புறப்பட்டனர். மகாராணி தடுத்தும் அவர்கள் பொருள்படுத்தாமல் தங்கள் ராஜாவுக்கு நேர்ந்த கதி இளவரசருக்கும் ஏற்படக்கூடாதென விரைவாகச் சென்றனர். மதிவாணன் அவர்களைக் கண்டதும் சோர்வு மாறி உற்சாகமாகி புது உத்வேகத்துடன் போர் புரிந்தான். நட்பு தேச அரசனின் மகனும் மதிவாணனும் சேர்ந்து ஒரு வழியாக மலை தேசப்படையை வென்று வீழ்த்தினர். அந்த அரசனை சிறைப்பிடித்தனர். அதற்குள் பரிதாபமாக நட்பு தேச அரசர் எதிரிகளால் கொல்லப்பட்டிருந்தார் சிறைக்குள். யாவும் முடிந்த பின் அந்த நட்பு தேச அரசனின் மகனுக்கு முடிசூட்டிவிட்டு கிளம்பினான் மதிவாணன். வழிநெடுக தகப்பனார் மறைவு பற்றியும் கலைவாணனுக்கு இருக்கும் ஆபத்து பற்றியும் இன்னும் நடந்த பல நிகழ்வுகள் பற்றியும் தளபதியும் மற்ற வீரர்களும் கூற அதிர்ச்சியும் ஆவேசமும் அடைந்தான் மதிவாணன். அடுத்த நாள் அமாவாசை. கலைவாணனுக்கு தான் வாக்கு கொடுத்த நாள். அதனால் முன்தினமான இன்றே வெகு விரைவில் அரண்மனை செல்ல வேண்டுமென்று கூறி மதிவாணனும் மற்றவர்களும் வேக வேகமாக வந்து கொண்டிருந்தனர். மதிவாணன் இருக்கும் இடத்திற்கு படை சென்றதால் எப்படியும் போரில் சாகாமல் மதிவாணன் ஜெயித்து வந்து விடுவான் என்பது ராணிக்கு தெரியும். அதனால் அவன் வந்தவுடன் சிறைப்பிடித்துவிட்டு தன் மகனுக்கு முடிசூட்ட வேலைகளை கவனித்தாள். எப்போதும் நீண்ட தூரம் செல்லும் தங்கள் தேசப்படைகள் வந்து இடையில் தங்கி இளைப்பாறி பிறகு அடுத்த நாளே அரண்மனைக்கு வந்து சேர்வது வழக்கம். அதை நினைவில் இருத்திய மகாராணி தங்கள் தேச எல்லையில் இருக்கும் அந்த தங்கும் மாளிகையை தீவிட்டு கொளுத்துமாறு தன் ஆட்களுக்கு கட்டளையிட்டாள். தங்கும் அந்த பெரிய மாளிகையில் படை வீரர்களும் குதிரைகளும் யானைகளுமாக இளைப்பாறினார்கள். எல்லோரும் களைத்து போயிருந்தனர். ஆனால் மதிவாணன் ஓய்வு எடுக்கவில்லை. அவனால் கலைவாணனை பார்க்காமல் உண்ணவோ உறங்கவோ இயலாது என்பதை புரிந்து கொண்ட தளபதி தானும் உடன் வருவதாக கூறி இருவரும் வேகமாக குதிரைகளில் அரண்மனை நோக்கி வந்தனர். அவர்கள் கிளம்பிய சற்று நேரத்தில் அலறல் சத்தம் கேட்டு சற்று தூரம் சென்றுவிட்டு அவர்கள் திரும்பி பார்த்தனர். குதிரைகளும் யானைகளும் போர் வீரர்களும் தெறித்து ஓடி சிதறினர். பலர் இறந்தனர். அந்த மாளிகை கொழுந்துவிட்டு எரிவதைக் கண்டனர். தளபதியும் மதிவாணனும் தன்னையே கொல்ல சதி நடந்ததை உணர்ந்த மதிவாணன் கலைவாணனை காப்பாற்ற விரைந்தான். ஆனால் அங்கு அரண்மனையில் தொடரும்.